வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்று வரை தமிழ் சினிமாவில் பிரபலமானவர்களில் உள்ளவர்கள்தான் அரசியலில் பயணிக்கிறார்கள். அப்படி பிரபலமானவரில் ஒருவர் captain vijayakanth. அவர் சினிமாவிலும் சரி, ரியல் லைஃப்லையும் சரி எப்போதுமே நேர்மையானவராக மக்களுக்கு நல்லது செய்ய முன்வந்தவர். சில அரசியல் சூழ்ச்சியாலும் சில ஊடகங்களாலும் அவர் பெயரை கெடுத்து அவரை முன்வராமல் தடுத்தனர். இவர் இறந்த மறைந்த பிறகுதான் தெரிய வந்தது ஊடகங்களாலும் அரசியல் சூழ்ச்சியாலும் தாழ்த்தப்பட்டார் தவிர மக்கள் மனதில் இன்று வரை இருக்கிறார் என்று தெரிய வந்தது.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
அதுபோல் விஜயும் கேப்டன் ஆசையுடன் நான் அரசியலுக்கு வந்துள்ளேன், அவர் என்ன நினைத்தாரோ அதை நான் செய்வேன், ஆனால் அதை வழிநடத்த முடியாமல் கட்சி தொடங்கிய நாளிலிருந்தே பல பிரச்சனைகள், எதிர்ப்புகள், போராட்டங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன, மிரட்டவும் செய்கிறார்கள். அதுபோல அவர் கடைசியாக நடிக்கும் ஜனநாயகன் படம் அரசியலில் நடக்கும் ஒவ்வொரு தவறையும் இன்ச்சு பை இன்ச்சாக வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். இதனாலேயே இவர் படத்தை ஓடவிடாமல் தடுப்பேன் என்று உதயநிதி நேரடியாக கூறியதாக சவுக்கு சங்கர் பல பேட்டிகளில் கூறியுள்ளார். விஜயின் வாரிசு படத்தை போல் இதையும் வாங்கும் நிறுவனம் படத்தை வசூலிக்க விடாமலும் நல்ல கருத்துக்களை மக்களிடம் செல்ல விடாமல் தடுக்க பல முயற்சிகள் நடைபெற்று தொடர்ந்து வருகின்றன. இது விஜய் மக்களிடம் அடிக்கடி கூறியுள்ளார். ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.